swamiye saranam ayyappa என்ற பக்தி கோஷம் எல்லா இடங்களிலும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நல்ல தருணத்தில் ஒரு ஆச்சரியமான செய்தி. வனப்பாதை வழியாக நடந்து வரும் ஐயப்ப பக்தர்களுக்கு அரை மணி நேரத்திலேயே சபரிமலை ஐயப்பனை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கின்றது. இதனால் பக்தர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சபரிமலைக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்கள் புல்பேடு மற்றும் எருமேலியிலிருந்து பெருவழி பாதை எனப்படும் பாரம்பரிய வழித்தடத்தில் நடந்து செல்கின்றனர். அதில் எருமேலி வனச்சாலையானது அழுதா நதியிலிருந்து தொடங்குகின்றது. சுமார் முப்பது கிலோமீட்டர் அளவிற்கு அது கரடுமுரடான பாதையாக இருக்கின்றது. ஆங்காங்கே ஏற்றமும் இறக்கமும் காணப்படுகின்றது. காட்டு விலங்குகளாலும் தொந்தரவு ஏற்படுகின்றது. மழையையும் பனியையும் பக்தர்கள் தாங்கிக் கொள்ள வேண்டியதும் இருக்கின்றது. இப்படி கடும் சிரமங்களை சந்தித்து பகவானை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு டிசம்பர் பதினெட்டாம் தேதி முதல் சிறப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்களுக்கு முக்குழி பகுதியில் நுழைவுச் சீட்டு முத்திரையிட்டு வழங்கப்படுகின்றது. பின்பு அவர்கள் நடந்து வரும் வழியில் புதுக்குறிச்சி தாவளை, சரியான வட்டம் ஆகிய பகுதிகளிலும் முத்திரை குத்தப்படும். மூன்று முத்திரைகளோடு வரும் பக்தர்களை வரவேற்று அரை மணி நேரத்தில் அவர்களுக்கு ஐயப்பனை தரிசிக்கும் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கின்றார்கள். அரை மணி நேரத்திற்குள் ஐயப்பனை தரிசித்து விடலாம் என்பதால் புல்மேடு எருமேலி வழியாக நடந்து வரும் பக்தர்கள் எண்ணிக்கை மளமளவென அதிகரித்து கொண்டிருக்கின்றது. சாமியே சரணம் ayyappa.